Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். எல்லாம் செம்ம டேஸ்டியாக பொரியல் ரெசிபி, பொரியல் செய்ய போகிறோம் இன்றைக்கி. வாங்க என்னன்னு பார்ப்போம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாயை வச்சு சூடு பண்ணியிருக்கேன். கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து சட்னி கரண்டியால் ஒரு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். சட்னி கரண்டியால் தான், குழம்பு கரண்டியில் சட்னி கரண்டியால் 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இன்றைக்கி நல்லா நாம் வந்து செம்ம டேஸ்ட்டாக கோஸ் பொரியல், முட்டைகோஸ் பொரியல் செய்ய போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முட்டைகோஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சிலவங்களாம் வந்து அது கொஞ்சம் கேஸ் ப்ராப்ளம் தான், வாயு பொருள் தான் அது. சிலவங்க சாப்பிட மாட்டாங்க. அதில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது கோஸில், முட்டைகோஸில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. எல்லாருமே சாப்பிட்ணும். சிலவங்களாம் வயசானவங்களாம் கூட பெரியவங்களாம் சாப்பிட்றதுக்கு பயப்படுவாங்க. அது வாயு பொருள், அது கொஞ்சம் நீர்க்காயின்னு கூட சொல்லுவாங்க, சளி பிடிக்கும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம நல்லா வதக்கி செய்கிறதுல அந்த நீர் இழுத்துரும், அந்த தண்ணி இழுத்துரும். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு 2 குண்டு மிளகா போட்டுக்கிறேன், சும்மா வாசனைக்காக தான். குண்டு மிளகா 2. காஞ்ச மிளகா நம்ம எதில் போட்டாலுமே கிள்ளி போட்டோம்னா காரம் இறங்கிடும். முழுசாக போட்டால் அதோடய வாசனை மட்டும்தான் இருக்கும். காஞ்ச மிளகா போட்டுட்டு ஒரு 3 பச்சை மிளகா லைட்டாக கீனி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிக்கலாம். அதோட கூட 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கழுவிட்டு கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதமாக வதக்கிக்கணும். நல்லா வதங்கட்டும், அப்புறம் பார்ப்போம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு முழு பூண்டுல அரை பூண்டு லைட்டாக ஒன்றும் பாதியமாக லைட்டாக தட்டி தான் போடுறேன். நல்லா வாசனையாக இருக்கும். பூண்டு போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அந்த வாயுவும் எடுக்கும். முட்டைகோஸில் வாயுன்னு சொன்னோம் இல்லைங்களா, முட்டைகோஸ் வந்து கேஸ் ப்ராப்ளம் வரும். அந்த வாயுவும் எடுத்துரும் பூண்டு போட்டோம்னா. பூண்டு போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வதக்கிக்கலாம்.
இல்லை வத்த குழம்பு, காரக்குழம்பு, குருமா குழம்பு இதுக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். இந்த பொரியல் வந்து முட்டைக்கோஸ் பொரியல் செம்ம டேஸ்டியாக இருக்கும். பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போது இதில் வந்து பாசிப்பருப்பு நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து கழுவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக அந்த பாசிப்பருப்பு வேகிறதுக்கு மட்டும்தான் தண்ணி, அந்த பாசிப்பருப்பு வேகிறதுக்கு மட்டும்தான். நம்ம முட்டைக்கோசு வேகிறது வந்து இது எண்ணெயிலே வேக வைக்க போகிறோம். முட்டைக்கோசு வந்து அதிலே வரும், முட்டைக்கோசுலேயே வந்து தண்ணி அதிலே சுரக்கும், ஊறுன்னுவாங்க. அதனால் நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றி வேக வச்சோம்னா ரொம்ப அப்படியே சொத சொதன்னு ஆகிடும். முட்டைக்கோசு பொரியல் வந்து சொத சொதன்னு ஆகிடும். அதனால் நம்ம முட்டைக்கோசை வந்து எண்ணெயிலே வேக வைக்க போகிறோம். இந்த தண்ணியில் பாசிப்பருப்பு வேகட்டும், அப்படியே வேகட்டும். இப்போ பாருங்க, அந்த தண்ணியெலாம் நல்லா வற்றி பாசிப்பருப்பு வந்து ஒரு முக்கால் பாகம் நல்லா வெந்துடுச்சு. இப்போது எண்ணெய் தான் இருக்குது. இந்த எண்ணெயிலே நம்ம வந்து முட்டைக்கோசு வேக வைக்கணும். இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த பொரியலுக்கு தேவையான சால்ட்டு நான் வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு முட்டைக்கோசு எடுத்திருக்கேன். பொடிசாக கட் பண்ணி கழுவிட்டு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து சால்ட்டு நான் 1 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா நம்ம 1/2 கிலோ போட்டாலும் வதங்குச்சுன்னா அப்படியே கொஞ்சமாக ஆகிடும், நிறையா போடுறது கொஞ்சமாக ஆகிடும். அதனால தான் 1 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன் நான். பத்தலைன்னா கூட நம்ம செஞ்சு முடித்து சாப்பிட்டு பார்த்துட்டு கூட கொஞ்சம் போட்டு கிளறி விட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக, நிறையா போடக்கூடாது. ஒயிட்டாகவும் பொரியல் வந்து ஒயிட்டாகவும் செய்யலாம். இருந்தாலும் லைட்டாக நமக்கு அந்த எல்லோ கலர் தெரிஞ்சதுன்னா சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் பிடிக்கும். ஒயிட்டாக சாப்பிட்றத விட லைட்டாக கலர்ஃபுல்லாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் நமக்கு. இப்போது முட்டைகோஸ் போட்டுக்கலாம். நான் வந்து பொடி பாருங்கள், முட்டைகோஸ் வந்து நான் பொடிசாக கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு வச்சுருக்கேன். போட்டுடலாம். தண்ணி இல்லாமல் போடணும். அதனால் இந்த ஜல்லி குண்டானில் வடிகட்டி வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் போடணும். தண்ணியோடு போட்டோம்னா அப்படியே சல சல சலன்னு ஆகிடும். பொரியல் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு, அது எப்படி சொல்லுவாங்க, ஒரு லுக்காக இருக்காது, சாப்பிட்றதுக்கு லுக்காக இருக்காது. அதனால் தண்ணி இல்லாமல் போடணும். அப்படியே அடியிலேருந்து நல்லா கிளறி விட்டுட்டு மேலே லிட்டு போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். கோஸும் வந்து ரொம்ப வேகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு சாப்பிடும்போது அந்த க்ரன்ச்சியாக இருக்கணும். வாயில் வந்து அந்த கரக ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அந்த மஞ்சள் தூள் போட்டனால லைட்டாக அந்த எல்லோ கலர் வந்துடுச்சு பாருங்கள். ஒயிட்டாக சாப்பிட்றத விட லைட்டாக அந்த எல்லோ கலரில் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
எல்லாத்தையும் ஒரே ஈவனாக கிளறி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரே ஈவனாக கிளறி விட்டுட்டேன். நான் ஃப்ளேமும் குறைக்கல, நல்லா ஹையில் தான் வச்சுருக்கேன், ஃபுல்லாக வச்சுருக்கேன். நம்ம சிம்மில் வச்சிட்டோம்னா கோஸ்லேருந்து தண்ணி இறங்கிடும். அதனால் நான் ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். மேலே லிட்டு போட்டு மூடி லைட்டாக லிட்டு போட்டு மூடுறதை விட நம்ம அப்படியே வேக வச்சா அந்த தண்ணி லிட்டு போட்டு மூடுறதுனால மேலே வந்து தண்ணி இறங்கும் லிட்டுலேருந்து. அதனால் அப்படியே நம்ம திருப்பி திருப்பி இந்த மாதிரி கிளறி விட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் தண்ணியே ஊற்றலை, அதே தண்ணியில் நம்ம ஃப்ளேமும் வந்து குறைக்காம ஃபுல்லாக வச்சு தான் நான் கிளறி கிளறி விட்டு வேக வச்சுட்டேன். சூப்பராக வெந்துடுச்சு பாருங்கள். நம்ம கோஸ் எவ்வளோ போட்டோம், வெந்ததும் கொஞ்சமாக ஆயிடுச்சு. அதுக்கு நம்ம சால்ட்டு பார்த்து போடணும், கொஞ்சமாக பார்த்து போடணும். பத்தலைன்னா கூட அப்புறம் போட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, முட்டைக்கோஸ் பொரியல். இப்போது தேங்காய் போடணும். என்கிட்ட இப்போ தேங்காய் இல்லை. தேங்காய் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். தேங்காய் போடலைனாலும் பரவாயில்ல, சூப்பராக தான் இருக்கும். நல்லா வத்த குழம்பு, காரக்குழம்பு, குருமா குழம்பு எல்லாத்துக்குமே சாம்பார் சாதத்துக்கெலாம் கூட தொட்டு சாப்பிட்லாம். இதுக்கு தான் சாப்பிட்ணும், இதுக்கு தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, சாம்பார் சாதத்துக்கெலாம் கூட தொட்டு சாப்பிட்லாம். சூப்பரான முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், சூப்பரான முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எண்ணெயிலே வதக்கி செஞ்சுருக்கோம். சூப்பராக நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். சாப்பிடும்போது இந்த கோஸ் பொரியல் வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் தேங்காய் பூ போட்டோம்னா நல்லா வாசனையாக தான் இருக்கும். என்கிட்ட இல்லை, நான் போடலை. உங்கள்கிட்ட தேங்காய் பூ இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான முட்டைக்கோஸ் பொரியல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுங்க. சைட் டிஷ்ஷு லஞ்ச் பாக்ஸுக்கு சைட் டிஷ் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.